அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம், இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா திருச்சியில் சமயபுரத்துக்கு அருகில் தென் சீரடி சாய்பாபா கோவில் அப்படின்ற ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலில் வியாழக்கிழமை முழுவதும் வந்து சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அன்னதானம், மகா அன்னதானம் எல்லாமே நடக்கும். இந்த கோவில் வந்து சுத்தபத்தமாக ரொம்ப நேர்த்தியாக பாரம்பரியமாக பண்ணுறாங்க. இந்த கோவிலில் வந்து சுமார் ஐம்பதாயிரம் சதுர அடியில் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது இந்த நம் தென் சீரடி சாய்பாபா கோவில். இந்த சாய்பாபா கோவிலை யாராவது விசிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து லொக்கேஷன் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். அந்த லொக்கேஷனில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பாபாவோட கோவில் சூப்பராக இருக்கும் கைஸ். மேலே பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த கோவிலில் நிறையா நிறையா விஷயங்கள், புது புது விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே ரெண்டாவதாக கோவில் கட்டப்பட்டுள்ள கோவில் எதுன்னா தென்ஷீரடி கோவில் தான். முதல்ல வந்து நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கிற அந்த மெயின் ஷிரடி கேள்விப்பட்டிருப்பீங்க நிறையா பேர். இப்போ ரெண்டாவதாக அழைக்கப்படுற கோவில் வந்து தென் ஷிரடி கோவில் தான். ஆசியாவில் ரெண்டாவதாக இருக்கிற கோவில், உலகில் பிரம்மாண்டமான பெரிய கோவில்னால் அது ரெண்டாவது கோவில் நம்ம தென் ஷிரடி கோவில் தான். திருச்சியை பொறுத்தவரையும் இதுதான் ஃபஸ்ட்டு கோவில்ன்றதை தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா துவாரகாமாயி, குருஸ்தான், சாவடி, குருஸ்தான் இருக்குது. அப்புறம் வந்து விநாயகர், மும்மூர்த்திகள் எல்லாருமே அது வந்து ஒரு ஒரு செப்பரேட்டாக தனித்தனியாக வச்சுருக்காங்க. பிரதோஷம் அன்னைக்கு வந்து பிரதோஷத்துக்கு ச ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா சிவன் இருப்பார், சிவனை. அப்புறம் வந்து உதி இருக்கும், உதி எடுத்து வச்சுக்கலாம். மெயின் பாபாட்ட போனால் சைலன்ஸாக இருக்கும். அதாவது அங்கே யாருமே பேச மாட்டாங்க. கோவிலை பொறுத்த வரையுமே அமைதியாக இருக்கும். பாபா வந்து அவரோட கண்களால் மக்களை ஈர்க்கிறாரு. அனைவரும் இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கான அற்புதங்கள், உங்களுக்கான பிரச்சனைகள், உங்களுக்கான அதிசயங்கள் எல்லாமே பாபா வந்து இங்கே திருச்சியில் நடத்தி கொடுத்துட்ருக்காரு. நிறையா பேரோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறையா இருக்குது கைஸ். உங்களுக்கு இந்த மாதிரி வெப் வெப்சைட் வேணும்னா சொல்லுங்கள். நம்ம வெப்சைட்டை ஒன்று பில்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணுவோம். பாபாவோட ஹிஸ்ட்ரி முழுக்க நம்ம வர வர எபிசோட்ஸில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த எபிசோடில் என்ன பார்க்குறோன்னா பாபாவோட மேலே இருக்கிற டாபிக் மட்டும்தான் நம்ம இப்போ கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாபா எல்லாருக்கும் நல்ல இந்த கோவிலில் வந்தீங்கன்னா நல்ல அன்னதானம். வியாழக்கிழமைனா சரியான கும்பல் வரும் கைஸ். வியாழக்கிழமைனா பாபா வந்து நல்ல அபிஷேகம், சிறப்பான அபிஷேகத்தோட நல்ல அலங்காரம், நல்ல ட்ரெஸ்ஸு, புது புது ட்ரெஸ்லாம் போட்டு பாபாவை அலங்கரிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் காலைல ஆறு முப்பதுக்கு காக்கடா ஆரத்தி ஸ்டார்ட் ஆகும், அதாவது காலை நேர ஆரத்தி. அதுக்கப்புறம் வந்து ஏழு முப்பது, காலை ஏழு முப்பது மணிக்கு அபிஷேகம் நடைபெறும். காலை ஒன்பது மணிக்கு சிற்றாரத்தி, அதாவது சோட்டி ஆரத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகும், ஒம்பது இருபதுக்கு முடியும். அடுத்து வந்து பத்து நாற்பத்தி ஐந்துக்கு பாபாவுக்கு மத்தியான ஆரத்திக்கான உடை மாற்றப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா பதினொன்று நாற்பதுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. டெய்லி வந்து ரெண்டு வேளை அர்ச்சனை உண்டு கைஸ். ரெண்டு வேளை அர்ச்சனை பண்ணுவாங்க, காலைல ஒன்று, மத்தியானம் ஒன்று. பதினொன்று நாற்பதுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு பதினொன்று ஐம்பதுக்கு மகா நைவேத்தியம் பண்ணுவாங்க. பன்னெண்டு மணிக்கு மத்தியான ஆரத்தி ஸ்டார்ட் ஆகும். மத்தியான ஆரத்தி முடிஞ்சு பன்னெண்டரைக்கு அன்னதானம் போடுவாங்க நம்ம கோவிலில். சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் நிறையா பேர் இருக்காங்க கோவிலில். மத்தியான ஆரத்திக்கான அன்னதானம் எல்லோரும் விநியோகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாயந்தரம், அதாவது மூணு முப்பது மணிக்கு பாபாவுக்கு தூப் ஆரத்திக்கான உடை மாற்றப்படும். அதே மாதிரி சாயந்தரம் ஆறு அஞ்சுக்கு கரெக்டாக தூப் ஆரத்தி ஸ்டார்ட் ஆகும். நைட்டு எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா சேஜ் ஆரத்தி. ஏழு ஆ ஆறு நாற்பதுக்கு ட்ரெஸ் மாற்றிடுவாங்க. ஏன்னா பாபா கொஞ்சம் பிஃபோராக ரெடி ஆகிட்டாருன்னா ஒன்றும் அவசரம் இல்லாமல் பொறுமையாக நம்ம வந்து வேலை செய்யலாம் இல்லையா. பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை நைவேத்தியம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அங்கே ஒரு நேர்த்தியான சுத்தமான பாரம்பரியத்தோடு நடக்குது கைஸ். நேர்த்தியான சுத்தமான பாரம்பரியத்தோடு நடக்குது. அதனால் வந்து பாபாவும் ரொம்ப குளிர்ச்சியாக பரவசம் அடையாமல் நல்ல திருப்தியாக அவர் நம்ம செய்கிற பூஜைகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அவர் நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் பாபா வந்து அவரோட உட்காந்த சிம்மாசனத்துலேருந்தே நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்காரு. வாரி வழங்குற அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகி நாரா ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ கி ஜெய். எதுக்கு இவர் அனந்த கோடின்னு சொல்கிறோம் தெரியுமா? ஆனால் எல்லாத்தையும் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு மகான் அப்படின்னா நமது ஷிரடி சாய்பாபா மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எபிசோட்ஸ்லாம் வேணும்னா கமெண்டில் எபிசோடு ஒன்று எபிசோட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். அனைவரும் இந்த கோவிலில் வந்து தரிசி தரிசனம் பண்ணிட்டு நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி பாபா கோயிலை பார்த்ததில்லைன்னு சொல்லி மறக்காமல் இந்த பாபா கோயிலில் வந்து மன அமைதியும் நல்ல ஆற்றலையும் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் குருநாதரோட பரம கருணையினால் நம்ம இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நம்மளுக்கு தடைகள் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நன்றி.